திருக்குறள் அதிகாரம் 131 புலவி. புல்லா திராப் புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. உப்பமைந் தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல். அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மைப் புலந்தாரைப் புல்லா விடல். ஊடிய வரை உணராமை வாடிய வள்ளி முதலிறந் தற்று. நலத்தகை நல்லவர்க்கு ஏஎர் புலத்தகை பூஅன்ன கண்ணார் அகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவ தன்று கொல் என்று. நோதல் எவன்மற்று நொந்தா ரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. ஊடல் உணங்க விடுவாரோடு என்நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா.